Vijay வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த ஒரு நபரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவர் எதுக்கு அந்த மிரட்டலை வந்து கொடுத்துருக்காருன்னா, விஜய் வந்து வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்றதுக்காக சொன்னேன் அப்படின்றாரு.
இல்லை, அது வந்து சொன்னேன் அப்படின்னா அவர் என்ன கட்சிக்கார்? அவர் வந்து திமுக காரனாக தானே கண்டிப்பாக இருக்கணும்.
ம்.
பெரிய என்ன சொல்கிறது, பாம்பு வச்சு கொள்கிற அளவுக்குலாம் ஒர்த்து இல்லைங்க. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த இது பலூன் சுடுறது பீச்சில் சுடுவாங்கல்ல, அந்த துப்பாக்கி வச்சு மிரட்டினாவே போக்குன்னு செத்துருவார்.
ம். த்ரிஷா வீட்டுக்கு அப்புறம் நயன்தாரா வீட்டுக்கு கூட இந்த மாதிரி மிரட்டல் வந்ததா சொல்றாங்களே சார். ம்.
ரெண்டு பேர்த்துக்குள்ளார ந திருச்சியாவுக்கும் நயன்தாராவுக்கும் ஒரு போட்டி இருக்குது இல்லையா, யார் டிப்டி சிஎம் ஆகிறது.
ம். ம்.
இதுக்குள்ளார ஸ்கூ அவர் ஏதோ ஸ்கூலுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாராம், அந்த ஸ்கூல்லேயும் பாம்பு இருக்குன்னு சொல்லி.
ம்.
நான் இதில் இந்த பாம்பு வச்சதுலேயே ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த ஸ்கூல் லீவ் விட்ருக்காங்க.
ம்.
இப்போ பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஓடுறப்ப அந்த சந்தோஷம் இருக்க, உண்மையிலேயே பாம்பு போட்டாங்க, பாம்பு இருக்குதுன்னு சொன்னோன்னே யார் தெரியுமா சந்தோஷப்பட்டிருப்பாங்க இந்த உலகத்துலேயே?
ம்.
அந்த குழந்தைங்க மட்டும்தான் சந்தோஷப்பட்டுருவாங்க.
ம்.
ஏன்னா லீவு இல்லை, அது பாம்பு.
<laughs> கரூர்ல அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் விஜய் வந்து பார்க்கலன்னு சொல்லிட்டு அவர் மேல நிறைய குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா அங்க போறதுக்கு வந்து பாதுகாப்பு கேட்டிருந்தாங்க அவங்க கட்சி. ஒருவேளை இந்த பாம் த்ரெட்லாம் இருக்கறனால இதுக்காக தான் கேட்டிருப்பாங்களோ?
எல்லாமே பிளானிங்க. சினிமாக்காரன் எப்படி சீன் பண்ணுவான்னு நமக்கு தெரியும். பாம்பு இங்கே இருக்குதுன்னு சொல்லி மெசேஜ் கொடுத்தது இவங்க தான். எங்கேருந்து ஃபோன் வந்ததெல்லாம் எல்லாம் ட்ரேஸ் அவுட் பண்ணால் எல்லாம் ஒரு நூலில் வந்து உட்காரும் எல்லாம்.
ம். ம். அப்ப இவங்களே அதை பிளான் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்றீங்களா?
ஏன்னா கரூர் போனால் நான் இருபது லட்ச ரூபா கொடுத்துடணும், என்னால் இருபது லட்ச ரூபா கொடுக்க முடியாது. ஏன்னா நான் மகா மகா பெரிய கஞ்சன்.
ஆனா எப்படி இருந்தாலும் சொல்லிட்டா கொடுத்து தானே சார் ஆகணும், கொடுக்காம இருக்க முடியாது.
ஏங்க சொன்னது எப்போ சொன்னேன் நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க. எப்போ சொன்னேன் நான்?
ம்.
அவனை நைட்டானால் அவனை சார்லி சாப்ளினை கூட்டிகிட்டு போயிட்டு, நீ தான் என்னோட உற்ற நண்பன், உன்னை தவிர இல்லை, என்னோட நான் யூஸ் பண்ணுறது எல்லாமே உனக்கு சொந்தம்னு சொல்லி நைட்டில் வச்சுருவான்.
ம்.
காலையில் எந்திரிச்சு பார்த்தோம், நீ யாரா கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லி அவனை வெளியில் பற்றி விட்டுருவான். ஏன்னா காலையில் போதை தெரிஞ்சு போயிடும்.
ம்.
மறுபடியும் நைட்டு போதை அடிச்சோன்னையுமே எங்கே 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 என்ன சார்லி சாப்ளின் தேடுவான்.
ம்.
அது மாதிரி விஜய் வந்து நல்ல மப்பில் இருக்கிறப்ப நம்ம வார்த்தை தானே, அதே நினப்பிலே இவர் வந்து இருபது லட்ச ரூபா கொடுக்குறேங்கிறத வாக்கு விட்டார்.
ம்.
ஒரு விஷயம், அவர் வந்து சினிமாக்குள்ளார காலடி எடுத்து வைக்கிற காலகட்டங்களில் வந்து பிரசாந்த்னு ஒரு ஹீரோ, டாப் மோஸ்ட் லீடு, லீடிங்கில் இருந்துகிட்டு இருந்த ஒரு ஹீரோ.
ஆமா.
டீல் எப்படி பேசுவாங்கன்னா, பிரசாந்துக்கு என்ன பேசிகிட்டு இருக்கீங்களா விடுங்க, அது பரவாயில்ல, ஆமாம் நம்ம பையனை எதுவும் அதில் ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருங்கள், ஆமாம் என்ன சம்பளமும் ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் எடுத்துக்கங்க. இப்படித்தான் விஜய் அவர்கள் அப்படி மேலே வர்றார். இன்றைக்கி ஒன்றும் இல்லை, ஒரு செருப்பெல்லாம் அங்கே இறஞ்சி கிடந்த செருப்பெல்லாம் எடுத்து மூட்டை கட்டி வச்சுட்டாங்க. இவ்வளவுக்கு நம்ம தூங்க விடாமல் ஒரு விஷயம் பண்ணுது. ஒரு செருப்பு, சாதாரண செருப்பு மூட்டை கட்டி வச்சுட்டாங்க. அந்த செருப்புகள் கால்கள் எங்கேன்னு தேடிட்டு இருக்கிற உணர்வு நமக்குள்ளார வலியை ஏற்படுத்துது.
சார் இப்போ அது இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, கொஞ்சம் கூட அவர் அதுக்கு ஃபீல் பண்ணியிருக்க மாட்டாரு, அந்த குற்ற உணர்ச்சி இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி ஒரு பிறப்புல உங்கள் இதில் உங்கள் ஜெனட்டிக்கே தப்புங்கிற. நீங்கள் விஜயோட மூஞ்சியை நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா சைனாக்காரன் ஃபேஸ் இருக்குது அதில். நான் என்னடா புதுசாக சொல்கிறேன்னு இல்லைங்க, ஒரு இரக்கமற்ற தமிழ் என்ன இரக்கம் இருக்கணுங்க, இரக்க குணம் இருக்கணுங்க.
B B T Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல டைரக்டர் நந்தவனம் நந்தகுமார் சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த ஒரு நபரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவர் எதுக்கு அந்த மிரட்டலை வந்து கொடுத்துருக்காருன்னா, விஜய் வந்து வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்றதுக்காக சொன்னேன் அப்படின்றாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து சொன்னேன் அப்படின்னா அவர் என்ன கட்சிக்கார்? அவர் வந்து திமுக காரனாக தானே கண்டிப்பாக இருக்கணும். ஆமாம், ஆ அது கட்சி அது போய் பார்க்கணும் இல்லையா?
ஆமாம், அது இது வரைக்கும் தெரியல யாருன்னு.
அதை யாரும் பா அதை சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
ம். ம்.
ஆமாம், ஒன்று என்ன சொல்கிறது, எந்த கட்சி இப்போக்கி பாக்கி எல்லா கட்சியும் இது தவெக விஜய் கட்சியோட ஜாயிண்ட் அடிக்கிறாங்க அப்படிங்கிறது ஆப்போசிட்டாக இருக்கிறவன் தானே வேலை பார்ப்பான்.
ம். ம். ஆமாம். ம்.
பாம்புங்கிறது யார் வைப்பா? ஆப்போசிட்டில் இருக்கிறவன் தான் வைப்பான். அப்போ அந்த ஆப்போசிட்காரன் யார்?
ம். ம்.
பிடிச்சிட்டாங்க அப்படின்னா எந்த கட்சிக்காரன்?
இதுக்கப்புறம் தான் விசாரிச்சு அதை சொல்லுவாங்களா இருக்கும்.
ஆ அது மாதிரி அதாவது இவங்களாம் நினச்சிக்கிறது பெரிய என்ன சொல்கிறது, பாம்பு வச்சு கொள்கிற அளவுக்குலாம் ஒர்த்து இல்லைங்க.
ம்.
அது முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஆமாம், இவங்கெல்லாம் வந்து இந்த பாம்புங்கிறதெல்லாம் கிடையாது. அதாவது என்ன சொல்கிறது, இந்த இது பலூன் சுடுறது பீச்சில் சுடுவாங்கல்ல, அந்த துப்பாக்கி வச்சு மிரட்டினாவே போக்குன்னு செத்துருவார்.
ம்.
சீரியஸாக அந்த அளவுக்கு பயந்த மனிதருங்கிறேன்.
அப்படியா? ஆ.
ஆமாம், நீங்கள் படத்தில் வந்து அப்படியே சும்மா தான், படம் வேறு நிஜம் வேறு.
ம்.
ஆமாம், நிஜத்தில் வந்து நீங்கள் பீச்சில் நிற்கிற து பலூன் துடுற துப்பாக்கியை தூக்கி காட்டினாவே அவர் மயங்கி கீழே விழுந்துருவார்.
ம்.
ஆமாம், நீங்கள் அந்த அளவுக்குலாம் நீங்கள் ரொம்ப பில்டப்லாம் கொடுக்கவே வேணாம்.
ஓகே.
பாம்பு கீம்புன்னு அதுவும் நம்ம இந்தியாவிலே வந்து ஆமாம் கோயம்புத்தூரை தவிர மற்ற மாநிலங்கள்லாம் பாம்பு பார்க்காத ஊர்கள்.
ம். ம்.
ஆமாம், நாங்கள் இது வரைக்கும் சினிமாவில் தான் பாம்பு பார்த்துருக்கோம். ஆமாம், அதனால் அந்த பயப்படுற வேலையெல்லாம் நம்மள்கிட்ட கொடுத்து பயப்படுத்தினாலும் யாரும் இங்கே பயப்படுற பயப்படுறதுக்கு இல்லை.
ம். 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 ம்.
அதனால் வந்து என்ன சொல்கிறது, அந்த ஊடகங்கள் இருக்க, ஆமாம், இவங்க பண்ணுற கொடுக்குற பில்டப் இருக்க, ஆமாம், வே காசா தான் நடந்துகிட்டு இருக்குன்றவாங்க. காசாவில் வெடிக்குது இல்லையா, அதெல்லாம் தமிழ்நாடு இப்போ அந்த கலரியில் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறதுக்கு சொல்கிற மூமெண்ட் தான் நடந்துகிட்டு இருக்குது.
ஆமாம். ம். ம். ம்.
இதெல்லாம் ஒரு நியூஸுன்னு அதையும் படிக்க வச்சு நம்மளும் பேசுகிற அளவுக்கு வருதுன்னா பார்த்துக்குங்க.
ம். இல்லை, இவர் இவர் விஜய் வீட்டுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு பேர் நடிகர்கள் வீட்டுக்கும், அதாவது த்ரிஷா வீட்டுக்கு, அப்புறம் நயன்தாரா வீட்டுக்கு கூட இந்த மாதிரி மிரட்டல் வந்ததா சொல்கிறாங்களே சார்.
ஆமாம், என்ன பண்ணுறது?
ம்.
ஆமாம், நயன்தாரா வந்து அடுத்த இது தவெகவோட துணை பொதுச் செயலாளர்னு இல்லை, டிப்டி சிஎம்மு.
ம்.
ரெண்டு பேர்த்துக்குள்ளே ந த்ரிஷாவுக்கும் நயன்தாராவுக்கும் ஒரு போட்டி இருக்குது இல்லையா, யார் டிப்டி சிஎம் ஆகிறது அப்படின்னு ஒரு பெரு போட்டி இருக்கு இல்லையா?
ம். ம். ஆ.
அந்த போட்டிக்கு ஏதாவது ஒன்று தானே நிற்கணும், ரெண்டு பேரும் அட் அ டைமில் இருக்க முடியாது இல்லையா?
ம். ம். ம்.
அதனால அதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சுங்கிறதுக்காக அங்கேயும் ஒரு பாம்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இதுக்குள்ளார ஸ்கூ அவர் ஏதோ ஸ்கூலுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாராம், அந்த ஸ்கூல்லேயும் பாம்பு இருக்குன்னு சொல்லி.
ம்.
நான் இதில் இந்த பாம்பு வச்சதுலேயே ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த ஸ்கூல் லீவ் விட்ருக்காங்க.
ம்.
சீரியஸாக அந்த குழந்தைங்க இருக்குல்ல, ஆமாம், நம்மளாம் மழை பெஞ்சாவே லீவ் விடுவோன்னு சொல்கிறப்போ ஓடுற குழந்தைங்க இப்போ பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஓடுறப்ப அந்த சந்தோஷம் இருக்க.
ம். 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 ம்.
உண்மையிலேயே பாம்பு போட்டாங்க, பாம்பு இருக்குதுன்னு சொன்னோன்னே யார் தெரியுமா சந்தோஷப்பட்டிருப்பாங்க இந்த உலகத்துலேயே? அந்த குழந்தைங்க மட்டும்தான் சந்தோஷப்பட்டுருவாங்க.
ம்.
ஏன்னா லீவு இல்லை, அது பாம்பு.
<laughs> ஆ. ஸோ எதுவா இருந்தாலும் பரவால்ல, லீவ் விட்டுறாங்க அப்படின்றதுனால அவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்றீங்களா?
ஆமாம், அதனால் வந்து இவங்க பாட்டுக்கு சொல்லிக்க வேண்டியதுதான்.
ஆ. ம்.
ஆமாம், வெடிக்காத பாம்பு எந்த ஊரில் இருந்தால் என்ன?
ம்.
ஆ, பிரயோஜனம் இல்லைல்ல.
ம்.
பாம்புன்னா வெடிக்கணும்ல, வெடிக்காத பாம்பு எங்கே இருந்தால் என்ன?
ம். சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, கரூர்ல அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் விஜய் வந்து பார்க்கலன்னு சொல்லிட்டு அவர் மேல நிறைய குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா அவர் வந்து பார்த்தீங்கன்னா, அங்க போறதுக்கு வந்து பாதுகாப்பு கேட்டிருந்தாங்க. அவங்க கட்சியிலேருந்து விஜய் வந்து அங்க போறதுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை இந்த பாம் த்ரெட்லாம் இருக்கறனால இதுக்காக தான் கேட்டிருப்பாங்களோ? அவருக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு.
அதாவது இது எல்லாமே என்னென்னா எல்லாமே பிளானிங்க.
ம்.
சினிமாக்காரன் எப்படி சீன் பண்ணுவான்னு நமக்கு தெரியும், புரியுதுங்களா?
ம்.
பாம்பு வைக்க சொன்னதும் இவங்க தான், பாம்பு இங்கே இருக்குதுன்னு சொல்லி மெசேஜ் கொடுத்ததும் இவங்க தான். எங்கேருந்து ஃபோன் வந்ததெல்லாம் எல்லாம் ட்ரேஸ் அவுட் பண்ணால் எல்லாம் ஒரு நூலில் வந்து உட்காரும், புரியுதுங்களா?
ம். ம். ஓகே. அப்ப இவங்களே அத பிளான் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்றீங்களா?
எல்லாம் எனக்கு வந்து இவ்வளோ த்ரெட்டிங் இருக்குது, நான் வந்து கரூருக்கு போக முடியாது.
ம்.
ஏன்னா கரூருக்கு போனால் நான் இருபது லட்ச ரூபா கொடுத்துடணும். என்னால் இருபது லட்ச ரூபா கொடுக்க முடியாது. ஏன்னா நான் மகா மகா பெரிய கஞ்சன்.
ஆனா எப்படி இருந்தாலும் சொல்லிட்டா குடுத்து தானே சார் ஆகணும். குடுக்காம இருக்க முடியாதுல்ல.
ஏங்க சொன்னது எப்போ சொன்னேன்? நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க. எப்போ சொன்னேன் நான்?
ம். ம்.
நைட் டைமில்.
ஆமா.
சார்லி சாப்ளின் படம் ஒன்று பார்த்தீங்களா?
ம். தெரியல சார்.
ஆ, அந்த படத்தில் வந்து ஒரு பெரிய பணக்காரன், மகா குடிகாரனாக இருப்பான்.
ம். ம்.
அவனை நைட் ஆனால் அவனை சார்லி சாப்ளினை கூட்டிகிட்டு போயிட்டு, நீ தான் என்னோட உற்ற நண்பன், உன்னை தவிர இல்லை, என்னோட நான் யூஸ் பண்ணுறது எல்லாமே உனக்கு சொந்தம்னு சொல்லி நைட்டில் வச்சுருவான்.
ம்.
காலையில் எந்திரிச்சு பார்த்தோம், நீ யாரா கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லி அவனை வெளியில் பற்றி விட்டுருவான்.
ஆ.
ஏன்னா காலையில் போதை தெரிஞ்சு போயிடும்.
ம்.
மறுபடியும் நைட்டு போதை அடித்தோன்னையுமே எங்கே எங்கே எங்கேன்னு சார்லி சாப்ளின் தேடுவான் அந்த ஆள். அது மாதிரி விஜய் வந்து நல்ல மப்பில் இருக்கிறப்ப நம்ம வார்த்தை தானே.
ம். ம்.
ஆமாம், சினிமா ஷூட்டிங்கில் பணம் தரேன்னு சொல்லிட்டா கொடுத்துட்றோமா என்ன?
ம்.
அதே நினப்பிலே இவர் வந்து இருபது லட்ச ரூபா கொடுக்குறேங்கிறத வாக்கு விட்டார்.
ம்.
ஆமாம், அது சினிமா ஷூட்டிங்காக தான் அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. ஆனால் இங்கே எல்லாருமே நிஜத்தை நிஜமாக நடக்கிறதுக்கு பிளான் பண்ணுறானுங்க, எப்படியாவது கொண்டு போய்.
ம்.
ஏன்னா இப்போ முதலமைச்சர் ஃபண்டு சொன்னாங்க, அமுச்சிட்டாங்க.
ம். ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு சொன்னாங்க, அமுச்சிட்டாங்க.
ம்.
அப்புறம் திருமாவளவன் தனிப்பட்ட முறையில் அவர் போனதுக்கு அவர் கொடுக்குறாரு, கமலஹாசன் தனிப்பட்ட முறையில் போனதுக்கு அவர் கொடுக்குறாரு.
ம். ம்.
இது மாதிரி ஆளாளுக்கு போனவெல்லாம் கொடுக்குறானே.
ம்.
அப்போ நம்ம போகாமல் இருந்துட்டால் கொடுக்காம இருக்கலாம். அப்போ போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா பாம்பு இருக்குன்னு சொல்லிடுவோம்.
ம். அப்ப இது எல்லாமே அவர் இந்த எங்க அங்க போகாம இருக்கிறதுக்கு பிளான் பண்ணி தான் இதெல்லாம் பண்றாருன்னு சொல்றீங்களா சார்?
எப்படிங்க கொஞ்சமாவது யோசிங்களேன். இதில் பாம்பு போடுற அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டோட அரசியலும் சரி பாதுகாப்பு நிலையும் சரி ஒரு பாம்பு வச்சிருக்க சூழ்நிலையில் இருக்குதா?
ஆ. கிடையாது. ம்.
ம், இது வரைக்கும் இருக்கா?
கிடையாது. இல்ல, சின்ன வயசுல நம்ம ஸ்கூல் படிக்கும்போதே பாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாரிலாம் எதுவுமே இருந்ததில்ல.
அப்படி ஏதாவது இது இருந்துச்சா?
இல்ல.
புரியுதுங்களா?
ம்.
அப்போ நீங்கள் என்னவா நடத்துறதுக்கு முற்படுறீங்க?
ம்.
நீங்கள் உங்கள் இருபது லட்ச ரூபாயை மிச்சப்படுத்துறதுக்கு, மிஞ்சி போச்சுன்னா நாலு கோடி ரூபா அஞ்சு கோடி ரூபா, இந்த அஞ்சு கோடி ரூபாயை மிச்சப்படுத்துறதுக்கு இவ்வளோ பிளான் பண்ணுறீங்க.
ஆமா. ம்.
கஞ்சங்க, அந்த ஆள் கொடுக்க மாட்டான், எனக்கு தெரியும். அந்த ஆள் வந்து கொடுக்குறாருன்னா ஏடிஎம்கே இல்லைன்னா பிஜேபியில் கூட்டணி வச்சு, கூட்டணி நான் கூட்டணி வச்சுக்கிறேன்ப்பா உங்களோட, நான் கூட்டணி வச்சுக்கிறதுக்கு நான் ரெடி, ஆனால் அந்த அஞ்சு கோடி ரூபாய் நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னா அவனுங்க என்ன எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
ஆமாம், அதனால அவங்க கொடுத்துருவாங்க, இவர் கொடுக்க மாட்டார்.
ஸோ அப்போ அவங்க குடுத்துருவாங்க.
ஆமாம், இவர் வந்து வே ஏங்க வீட்டில் இருக்கிற வாட்ச்மேனுக்கே தீபாவளி போனஸ் போட மாட்டாங்க, நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
ஓ! இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச மாரியே சொல்றீங்களே சார். இது எப்படி அது?
ஏங்க, ஒரு மனிதனை பற்றி கொஞ்ச நாள் ட்ர ஒரு ஒரு படத்தில் வேலை பார்த்துருக்குங்கிறதுனால தான், அதாவது வேலை பார்த்துருக்கேன்னு இல்லை, அவங்க கூட பல வருஷமாக வேலை பார்த்தவங்களா இருக்காங்களே, அவங்களெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல.
அப்படியா? ஆ. ஆ, ஆ.
ஒன்றும் இல்லைங்க, எவ்வளோ பெரிய ஸ்டார் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அளவு தானே.
ம். ம். ஆமா. ஆமா. ம்.
ம், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லைல்ல.
ஆமா.
ம், முப்பது வருஷமாக உங்கள் வேறு புதுசு புதுசாக உங்களை ஆட்கள் வச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
ம்.
உங்கள் கூட பத்து பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்னா புதிய புதிய ஆட்களை வச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
ம்.
இல்லை, எல்லாமே முப்பது வருஷமாக உங்கள் நீங்கள் சினிமா ஆரம்பத்தில் யார் உங்கள் கூட வந்தாங்களோ அவங்கள தான் இன்ன வரைக்கும் வேலைக்கு வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம். ம். ம், ம்.
அவங்களுக்கு ஷூட்டிங்கில் என்ன சம்பளம் கிடைக்கும்? எப்போதும் கிடைக்கிற எல்லா சினிமாக்காரன் கிடைக்கிற பேட்டா தான்.
ம்.
புரியுதுங்களா? இந்த பேட்டாவை வாங்கி வச்சு அவன் வாழ்க்கையை எப்படி தரத்தை ஏற்றிக்க முடியும்? முப்பது வருஷமாக நீங்கள் கோடிக்கணக்கான ரூபா வாங்குறீங்க, ஆனால் உங்கள் கூட முப்பது வருஷமாக ஒருத்தன் வேலை பார்த்துட்டு இருக்கான்.
ம். ம்.
அவனுக்கு வந்து வாடகை இல்லாத வீடுன்னு நீங்கள் சொல்லி, ஏன்னா உங்கள் நீங்கள் கூப்பிட்ட நேரத்துக்கு வரணுங்கிறதுக்காக ஒரு ஏழாயிரம் ரூபா, ஏழாயிரம் ரூபாய்க்கு என்ன சிங்கிள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் கிடைக்கும்.
ம். ஆமா.
அதுக்குள்ளார வரிசையாக ஒரு பத்து வீடை கட்டி விட்டுட்டு அந்த வீட்டில் அந்த ஆட்கள் எல்லாம் குடி வச்சிட்டிங்க.
ம்.
புரியுதுங்களா? வாடகை கிடையாது. அங்கே இருக்கிற இபி கரண்ட் வரைக்கும் அவன் கட்டணும், அங்கே இருக்கிறவங்களே ஷேர் பண்ணி கட்டிக்கணும்.
அங்க இருக்கவங்களே கட்டிப்பாங்க. ம். ம்.
வாடகை இல்லை. உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டா வரணும், வந்து வேலை செஞ்சுட்டு போகிறதுக்கு நீங்கள் ஒரு அடிமைகளை ரெடி பண்ணி வச்சிட்டீங்க.
ம். ம்.
புரியுதுங்களா? முப்பது வருஷம் இப்போ உங்கள் முப்பது வருஷம் நம்மள்கிட்ட ஒரு மனசாட்சி உள்ளவன் முப்பது வருஷம் நம்மள்கிட்ட ஒருத்தன் வேலை பார்க்குறான்னா நமக்கு ஈவனாக இவனும் செய்ய மாட்டாங்க.
ம். ம்.
ஆனால் ஒரு நான் ஒரு இப்படி இருக்கணியா அப்படிங்கிறது இருக்குல்ல, அப்படி தானே செஞ்சு விடுவாங்க.
ஆமா.
காலேஜ் சீட்டு வரைக்கும் என்ன, அவன் போய் எங்கேயாவது எஸ்ஆர்எம்மில் ஃபோன் பண்ணி சொன்னால் அவங்க ஃப்ரீயாக பார்த்துப்பாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா? எல்லாமே ஃப்ரீ சர்வீஸாக தான் ஓடிட்டு இருக்கோம். நீ வள வளர்ப்புன்னு என்னத்தை நீ வளர்த்து விட்ருக்க?
ம்.
இது இல்லாமல் இப்படியா இப்போ கூட இருக்கிறவனே நீ வளர்க்கலையா, அப்புறமேல் தமிழ்நாட்டை என்னத்தை வளர்க்க போகிற? கூட இருக்கிறவங்க வளரலைங்கிறத நான் பார்க்குறேன்.
ம்.
நான் வந்து அபாண்டமாக பழி சுமத்துறேன்னு இல்லை, நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன்.
ம். ம்.
எவனையாவது கூட இருக்கிறவன் முப்பது வருஷம் கூட இருந்தவன் நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஆல்டோ கார் வச்சுருக்கேன் அப்படின்னு ஒருத்தனை சொல்ல சொல்லுங்களேன்.
ம். ம்.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஒரு ஆல்டோ, ஆல்டோங்கிறது என்ன, ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வாங்கக்கூடிய கார்.
புரியுது. ம்.
ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு கார் வாங்குற வசதியில் நான் இருக்கேன் அப்படின்னு ஒருத்தனை சொல்ல சொல்லுங்கள்.
ம்.
இருந்தாங்க. இருந்தவங்கலாம் அங்கே எப்படியெல்லாம் அடிக்க முடியுமோ அப்படி அடிச்சுக்கிட்டு வெளியில் கிளம்புனாங்க.
ம்.
தெரிஞ்சு அவன் வளர முடியாதுங்க, தெரியாமல் வளர்ந்துக்கிட்டாதான்.
நேரடியா யாரும் சம்பாதிக்க முடியாது அவர் கூட.
நேரடியாக சம்பாதிக்க முடியாது, சம்பாதிக்க விட மாட்டாங்க.
ம்.
ஆமாம், விட்டது இல்லை.
ஓகே.
அதெல்லாம் வந்து சும்மா, அதெல்லாம் இப்போ அதான் சொல்கிறேனே, தீபாவளிக்கு ஓகே, இந்த தீபாவளி வருதுல்ல, போனஸ் கொடுக்கணும்ல.
ம். ம்.
ஆமாம், போனஸ் அவன் கேட்கவே முடியாது எவனும்.
ம்.
ஏன்னா சார் டென்ஷனில் இருக்கார்ல, சார் துக்கத்தில் இருக்கார்ல, நாற்பத்தோரு பேர் இறந்து போன துக்கத்தில் இருந்துகிட்டு இருக்காரு.
ம்.
எப்படி அவன் போய் கேட்க முடியும் சார்கிட்ட? சாரை பார்க்கவே முடியாது.
ம்.
ஆமாம், அதனால் வந்து சும்மா இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது,
ஓகே. ம். ஆனா நீங்க இப்போ சொல்றீங்க. ஆனா ஆரம்பத்துல இருந்தே விஜய் வந்து நிறைய உதவியெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னும் நிறைய செய்திகள் இருக்கே சார். கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருஷமாவே ஒரு சினிமாக்குள்ள வந்ததுலேருந்தே உதவி பண்றாருன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கூட சில பேர் பேட்டி கொடுக்கறதையும் நம்ம பார்த்துருக்கோமே. அதை நீங்க எப்படி சொல்ல வரீங்க?
அதை தான் சொல்கிறேன். என்ன நீங்கள் அதாவது நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
இப்போ இடையில வந்து பள்ளி குழந்தைகளுக்கு பணம் கொடுக்குறாரு, உதவித்தொகை கொடுக்குறாருன்னு சொல்லி ஒரு மேடையில் போட்டு இது பண்ணாங்க.
ம். ம். ம்.
அந்த வாங்குறானுங்க இல்லையா, அவனுங்களெல்லாம் போய் பாருங்கள்.
ஆமா.
கண்டிப்பாக வந்து அந்த மாவட்ட செயலாளர், பொருளாளர், அங்கே இருக்கிற அந்த செயற்குழு, இந்த குரூப்பை சேர்ந்தவனுங்களாக இருப்பானுங்க.
ம். ம். ம்.
கஷ்டப்படுறோம் அப்படின்னு கூப்பிட்டு அவங்க கூப்பிட்டு நடத்தலை.
ம்.
ரெண்டாவது உதவி பண்ணியிருக்காங்க, இதுவே ஃபேக் நியூஸ்.
ம்.
ரெண்டாவது அவங்களோட வளர்ச்சியே வந்து ஒரு ஃபேக்காக தான் உருவாகிருக்கு. பிஆர் பண்ணி தான் அவங்க வந்தது.
ம்.
ஒரு விஷயம், அவர் வந்து சினிமாக்குள்ளார காலடி எடுத்து வைக்கிற காலகட்டங்களில் வந்து அட் the same time பிரசாந்த்னு ஒரு ஹீரோ, டாப் மோஸ்ட் லீடு, லீடிங்கில் இருந்துகிட்டு இருந்த ஒரு ஹீரோ.
ம். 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 ஆமா. ம்.
இங்கிட்ட ஒரு பக்கெட்டு அஜித், புரியுதுங்களா?
ம்.
அந்த நேரத்தில் இது அருண் விஜய்லாம் அந்த காலகட்டங்கள் தான்.
ம். ம்.
அருண் விஜய்லாம் அறிமுக நாயன் மாதிரி அந்த நேரத்துல எல்லாம், புரியுதுங்களா?
ஆமா. ம்.
இப்போ பிரசாந்தை போய் கமிட் பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா யாருக்கு யாரை வச்சு பிஸ்னஸாக அவனை தானே போய் ப்ரொடியூசர் பார்ப்பான், அதானே ரூல்.
ம். ஆமா.
இப்போ ப்ரொடியூசர் போய் பார்த்து பிரசாந்தை ஓகே பண்ணுவாங்க.
ம்.
அந்த ஓகே பண்ணுறதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு பிஆர்ஓ யாராவது மேனேஜர் மூலியமாக தான் நடக்கும்.
ம்.
அது யார் மேனேஜர் பிரசாந்துக்கு, யார் இந்த டீல் பண்ணுறா அப்படின்னு அவரை கூப்பிடுறது, உட்கார வச்சு பார்ட்டி கொடுக்கறது.
ம். ம். ம்.
பார்ட்டின்னா என்ன, நம்ம ஆளுங்க தான் பத்திரிகையாளர்கள் தண்ணி வாங்கி குடிச்சாவே அவனுக்கு சாதமாயிருவாங்களே, பணம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லையே.
ம். ம்.
ஆமாம், இல்லை நான் எல்லாரையும் சொல்லிடல, ஒரு சில பத்திரிகையாளர்கள் அப்படின்னு வச்சுப்போம், சரிங்களா?
ம். ஓகே. ம்.
இப்போ இல்லை யூடியூப்பு அப்படியெல்லாம் எல்லாமே வெட்ட வளர்ச்சிமாக தெரியுது.
ம்.
அப்போ தெரியாது யார் எங்கே உட்காந்து எவன் கூட தண்ணி அடிச்சிக்கிட்டு இருக்கான், என்ன பேசிக்கிறான்லாம் எதுவும் பெருசாக தெரியாது.
ம். தெரியாது. ம்.
இப்போ என்னென்ன டீல் டீல் எப்படி பேசுவாங்கன்னா, பிரசாந்துக்கு என்ன பேசிகிட்டு இருக்கீங்களா விடுங்க, அது பரவாயில்ல, ஆமாம் நம்ம பையனை எதுவும் அதில் ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருங்கள்.
ம். ம்.
ஆமாம், என்ன சம்பளமோ ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் எடுத்துக்கங்க.
யார் அந்த மேனேஜரை எடுத்துக்க சொல்றாரு?
அந்த மேனேஜரை ஃபிஃப்டி பர்சன்ட் யார் பிஆர் பா, அதாவது யார் பிஆர்ஓவோ இல்லாட்டினா யார் மேனேஜரோ அவங்கள்ட்ட ஃபிஃப்டி நீங்கள் எடுத்துக்கங்க.
ம். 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 ஓகே.
நம்ம தம்பியை உள்ளார வச்சுருங்க ஹீரோ, ஃபிஃப்டி நீங்கள் எடுத்துங்க, ஃபிஃப்டி மட்டும் தம்பிக்கு வாங்கி கொடுங்க.
ம். ம்.
இப்படித்தான் விஜய் அவர்கள் அப்படி மேலே வர்றார்.
ம்.
புரியுதுங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லா காலகட்டங்கள்லையுமே அவங்க வந்து இது எல்லா இடத்துலையும் உள்ளது தானே. இன்ன வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கு. சில ஹீரோக்கள்லாம் வர்றாங்க அப்படின்னா ஒரு பெரிய கம்பெனியில் போய் உடனே உட்காடுறானுங்க அப்படின்னா நேராக ஹிட் ஆனோடனே உடனே சிவகார்த்தியா வாயா என் கம்பெனியில் வந்து பண்ணுங்கிறதுக்கு எவனும் போக அப்படி எவனும் போய் போகிறது போகிறது கிடையாது.
ம். ம். ஆமா.
எந்த கம்பெனி பெரிய கம்பெனியும் வாங்க அப்படின்னு எவனும் போகிறது கிடையாது.
ம்.
பேச சொல்லுவானுங்க.
ம். ம்.
பேச சொல்கிறப்ப இவனுங்க போய் கேட்பானுங்க, நீங்கள் என்ன போ எத்தனை பர்சன்ட்டோ இப்போ பர்சன்டேஜ் இல்லை இதில் நீங்கள் எடுத்துக்கங்க.
ம்.
இந்த டீல் தான் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்குது. இது ஆரம்ப காலத்துல இல்லை, இதெல்லாம் இது எம்ஜிஆர் சிவாஜி காலத்துக்கு அப்புறம் இப்படி தான் நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே. ம். ம். ம்.
புரியுதுங்களா? அதில் காலை வச்சு நிற்கிறவர் தான் விஜய். இவர் வந்து தானம் தர்மம் பண்ணார்னு
ஓகே. ம்.
தான் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் எங்கேயுமே அதிகமாக யோசிக்க வேணாம். இன்றைக்கி செத்து எத்தனை நாள் ஆச்சு?
ம்.
கருமாதி முடிஞ்சு போச்சு.
ம்.
நீ அறிவிச்சது என்னைக்கு?
ஆ, மூணு நாள்ல அறிவிச்சார் அவர். ம்.
இன்னை வரைக்கும் ஏன் கொடுக்கல? கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணம் இருந்ததுன்னா எப்படி கொடுப்பான்?
ம்.
அதனால இந்த தான தர்மம் பண்ணார் அப்படி இப்படின்லாம் அதெல்லாம் வந்து ஃபேக் நியூஸை இன்னமும் நம்பிக்கிட்டு இருக்க வேணாங்கிறேன் நான்.
ஓகே.
புரியுதுங்களா? கூட இருந்துருங்க கொடுக்கல, அப்புறம் எப்படி கொடுப்பாங்கிற மூமெண்ட்டு தான்.
ம். ம்.
புரியுதுங்களா? நான் என்னடா அவனை இவனை அப்படி இப்படிங்கிற கண்டிஷனில் என்ன மரியாதைத்தனம் இல்லாமல் அப்படி நாங்களும் சார் போட்டு தான் கூப்பிட்டுட்டு இருந்தோம்.
ம். ம்.
கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் நான்லாம் கனவுகளில் இவரை வச்சு ஹீரோவை வச்சு பண்ணணுங்கிற கனவுகளில் வாழ்ந்தவன் நான்லாம்.
ஓகே. ம். ஓகே.
ஆமாம், நாற்பத்தோரு உயிரோட பலிக்கு கொஞ்சம் கூட ஒரு கில்ட்டினஸ் இல்லாமல் நம்மனா நாம் அங்கே போகிறோங்கிற போகிறோங்கிற ப்ரோக்ராம்னால தான் அவனுங்க வந்தானுங்க.
ம். ம். ம்.
அதனால தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுங்கிற அந்த அந்த குற்ற உணர்வே இல்லாமல் மனநிலையில் இருக்கிற ஒரு மனிதனுக்கு என்ன மரியாதை நம்ம கொடுக்கறது?
ம். ம்.
ஆ, இன்னைக்கு ஒன்றும் இல்லை, ஒரு செருப்பெல்லாம் அங்கே இறஞ்சி கிடந்த செருப்பெல்லாம் எடுத்து மூட்டை கட்டி வச்சுட்டாங்க.
ம்.
புரியுதுங்களா? அந்த செருப்புகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சமாக நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, இரநூறுவா இந்த ரேட்டான செருப்பு தான் அதெல்லாம்.
அந்த ம். ம்.
அதிகபட்சமாக இரநூத்தம்பது ரூபா தான் அந்த அதிகபட்சமாக ஒரு செருப்பு. நீங்கள் அந்த கொட்டி பார்த்தீங்கன்னா அதோட ரேட் எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான்.
ம்.
இரநூத்தம்பது ரூபா ரேஞ்சுக்கு ஒருத்தன் செருப்பு போடுறவனோட வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும்?
ம்.
நீங்கள் உங்களோட வாழ்க்கை தரத்தோட செருப்போட ரேட் என்ன தெரியுமா இருக்கும்? சீரியஸாக முப்பதாயிரம் ரூபாயிலேருந்து நாற்பதாயிரரூவா, ஐம்பதாயிரரூவா அந்த ரேஞ்சுக்கான சாதாரண ஒரு செப்பல் தான் விஜய் போட்டிருக்க மாதிரி இருக்கும். பட் அதோட பிராண்ட் வேல்யூ வந்து ஐம்பதாயிரரூவா நெருக்கமாக இருக்கும்.
ம். ஓகே.
அதிகபட்சமாக நான் சொல்ல, குறைச்சலாக சொல்கிறேன் நான். அந்த அமௌண்ட்டு ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு ஐம்பதாயிரரூவா இருக்கும் நீங்கள் போடுற ஸ்லிப்பர்.
கம்மியா. ம். ம். ம்.
ஆனால் அந்த அங்கே அத்தனை செருப்பு இறந்து கிடந்த அவனோட வாழ்வியல்லேருந்து அந்த ஒரு செருப்பு வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவான்.
ம்.
அதெல்லாம் ரொம்ப வலியான விஷயங்க. அதாவது செருப்புகள் அங்கே காத்துக்கிட்டு இருக்குது.
ம்.
எங்கே நம்மளை நமக்கு அந்த கால்களை தேடிட்டு இருக்கிற ஒரு காத்திருப்புகள், அந்த செருப்புகள் காத்துக்கிட்டு இருக்குது. அதில் எல்லாரும் வந்து போனவெல்லாம் எடுத்து போய் மறுபடியும் போட்டுக்கிட்டு போயிட்டான்னா கூட அந்த இறந்து போனவன் எப்படி வந்து போடுவானுங்க?
ஓகே. ம்.
அந்த செருப்புக்கு பின்னாலேயும் ஒரு கதை இருக்குது, அதுக்குள்ளாரையும் ஒரு வழி இருக்குங்கிற அந்த ஃபீலிங் அளவுக்கு நம்ம கற்பனை கதை பண்ணுறவன் தான் அப்படின்னாலும் ரியாலிட்டியாக யோசிக்கணும்.
ம். ம். ம்.
என் சிந்தனைக்கு நான் கற்பனையாக கதை பண்ணி பேசுகிறேங்கிறது மாதிரி இல்லை. இந்த உணர்வுங்கிறது கற்பனை கதைன்னு நான் பேச, அங்கே நடந்த உண்மைக்கான விஷயத்தை இவ்வளவுக்கு நம்ம தூங்க விடாமல் ஒரு விஷயம் பண்ணுது.
ம்.
ஒரு செருப்பு, சாதாரண செருப்பு மூட்டை கட்டி வச்சுட்டாங்க.
ம். ஆமா.
அந்த செருப்புகள் கால்கள் எங்கேன்னு தேடிட்டு இருக்கிற உணர்வு நமக்குள்ளார வலியை ஏற்படுத்துது. இந்த வலியை அந்த த தலைவன் சொல்லிக்கிற அந்த டுபாக்கூர் ஏன் அந்த இதுக்கு ஃபீல் பண்ண முடியல?
ம். ம். ம்.
புரியுதுங்களா? எங்களோட வலியையும் எங்களோட வேதனையும் புரிஞ்சிக்க முடியாத வாழ்க்கை தரத்தில் இருக்கிற நீ மேடையேறி மட்டும் பேசிட்டா மட்டும் போதுமா?
ம். சரி, இப்போ அது இவ்ளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. கொஞ்சம் கூட அவர் அதுக்கு ஃபீல் பண்ணியிருக்க மாட்டாரு. அந்த குற்ற உணர்ச்சி இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
இருக்காதுன்னு நினைக்கிறோமா நினைக்கிறோமான்னு இல்லைங்க, இருக்காதுன்னு வெளிப்படுத்தணும்ல.
ம். ம்.
ஏங்கன்னா ஒரு விஷயங்க, ஒரு அதாவது எவனோ ஒருத்தன் ரோட்டில் அடிபட்டு ரத்த கரையோடு இருக்குதுன்னா ரத்தம் பார்க்காதவங்க பக்குன்னு மயக்கமாய் கீழே வந்துடுவாங்க.
ஆமா. ம்.
புரியுதுங்களா? நம்மளை அறியாமல் நம்ம ஜெனட்டிக்குள்ளாரையே அந்த ஃபீல்ஸ் இருக்குது.
ம். ம்.
அதாவது உணர்வுங்கிறது, அந்த இறக்கங்கிறது உணர்வுங்கிறது நம்ம தமிழனோட பிறப்பிலே இருக்குது.
கண்டிப்பா. ம்.
அப்படி ஒரு பிறப்புல உங்கள் இதில் உங்கள் ஜெனட்டிக்கே தப்புங்கிற. நீங்கள் விஜயோட மூஞ்சியை நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா சைனாக்காரன் ஃபேஸ் இருக்குது அதில்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
சீரியஸா விஜய் ஒரு சைனாக்காரன்.
ஆ. <laughs>
நான் என்னடா புதுசாக சொல்கிறேன்னு இல்லைங்க, ஒரு இரக்கமற்ற தமிழ் என்ன இரக்கம் இருக்கணுங்க, இரக்க குணம் இருக்கணுங்க.
ம்.
ஆமாம், எவனே தெரியாத உளுந்து கிடக்கணும் ஓடி போய் காப்பாற்றுற மூமெண்ட் இருக்குங்க.
ம்.
ஒன்னால தான் நடந்துச்சுங்கிற ஒரு நடந்தது போ போக நீ அங்கேருந்து ஓடிவிட்ட.
ம். ம்.
ஏர்போர்ட்டில் கத்துறான், சார் முப்பது பேர் சார், முப்பது பேர் சார் அப்படின்னா. அப்போ முப்பது பேருங்கிறது முப்பது கரப்பாம்பூச்சி.
ம்.
கரப்பாம்பூச்சி செத்தா கூட நம்ம வீட்டு பொம்பளைங்க உட்காந்து அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க அன்னைக்கு.
ம்.
கரப்பாம்பூச்சியை ஸ்ப்ரே வச்சு அடிச்சு விட்டோம்னா அதெல்லாம் கரப்பாம்பூச்சி இருக்குதுன்னு கூட்டி கூச்சி அப்படி அள்ளி முறத்தில் போடுறப்ப அவங்க அதை செய்ய மாட்டாங்க.
ம்.
வீட்டில் இருக்க ஆம்பளைங்க செய்வாங்க.
ம்.
ஆனால் அன்னைக்கு மத்தியானம் அந்த அடித்த அன்னைக்கு சாப்பிட மாட்டாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா? ஒரு கரப்பாம்பூச்சிக்கே ஃபீல் பண்ணுற சமூகத்தை சேர்ந்தது தான் தமிழ் சமூகம்.
ம்.
அப்படி இருக்கிறப்ப நீ ஓடுறன்னா ஓ ஓடுற ரைட்டு, ஓடிட்ட, ஓகே, உனக்கு பயந்துட்ட, சரி இவ்வளோ வீர தீரமாக பேசுகிறல்ல, அடுத்தாப்புல ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குற, அந்த பேட்டியில் என்ன பேசி வச்சுருக்க?
ம். ம். ம்.
ம் அந்த வருத்தம் கொஞ்சமாவது இருக்கா? பழி வாங்கணுங்கிறது தான் உங்களுக்கு டார்கெட்டாக இருக்க ஒழிஞ்சு வருத்தப்படவே இல்லையே.
ம். ம்.
அப்போ இந்த இந்த அந்த ஜெனட்டிக் எங்கேருந்து வந்திருக்கு? அது உண்மையிலேயே அப்போ ஜன சைனாக்காரன் இந்த உலகம் அழிக்குன்னு நினைக்கிறது கொரோனாவை கண்டு க கண்டுபிடிச்சி நம்ம உலகம் வரைக்கும் பரப்பி விட்டு சைனாக்காரன்.
ம்.
அப்போ சைனாக்காரனோட ஃபேஸ் உன்னோட ஃபேஸில் ஒத்து போகுதா இல்லையா?
ம்.
சீரியஸாங்க, ரொம்ப சீரியஸாக நான் சொல்கிறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப தீர்க்கமாக யோசிக்கணும்.
ம்.
ஒரு சைனாக்காரனை நம்ம முதலமைச்சரை பா ஆல்ரெடி எங்கள் தமிழர்களை முதலமைச்சரை பார்க்கறப்பவே நம்மளால் தாங்க முடியல.
ம். ம்.
உடனே இவர்கள் தமிழர்களா அப்படின்லாம் மலையாளத்தான் வந்தான், அந்த நான் வந்தான், இந்த வந்தான், எல்லாரும்.
ம்.
ஆமாம், இப்போ சைனாக்காரன் நம்ம முதலமைச்சராக இருக்கணும்னா என்ன ஆகும்?
ம்.
ஆமாம், ஏற்கனவே கச்சத்தீவு நமக்கு கிடைக்கல, அப்புறம் சைனாக்காரனே முதலமைச்சர் ஆகிட்டா கச்சத்தீவு எப்படி இருந்து நமக்கு கிடைக்கும்?
உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி சார்.